வணக்கம் சேகரிப்பாளர்களை, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டிராக்டர் பணத்தாள்களில் அதிக லெவலில் விற்பனை ஆகக்கூடிய, அதிக மதிப்பில் விற்பனை ஆகக்கூடிய ரெண்டு பணத்தாள்களை பற்றியும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான தகவல்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டிராக்டர் பணத்தாள்கள் இருந்துச்சுன்னா நிச்சயம் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். காணொலியை முழுமையாக பாருங்க. இங்கே இருக்கக்கூடிய அந்த ஐந்து ரூபாய் பணத்தாள்களை வந்து பாருங்கள். இதுதாங்க இந்தியாவில் ஐந்து ரூபாயில் கடைசி வந்து மாடல்கள்னு வந்து சொல்லலாம். இதில் நிறைய கவர்னர்கள் அடுத்தடுத்து வந்து கையொப்பம் இட்டிருப்பாங்க. இதில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா விமல் தலான் கையெழுத்து இருக்கக்கூடிய பணத்தாள் தாங்க. இந்த விமல் தலான்ங்கிற ஒரு ஆர்பிஐயோட இருபதாவது கவர்னராக பணியாற்றினாருங்க. இவரோட பதவி காலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஆறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி மூன்று வரைக்கும் ஆர்பிஐ கவர்னராக இருந்தாருங்க. இந்த காலகட்டங்களில் வந்து எல்லா வகையான பணத்தாள்களிலும் இவரோட கையொப்பம் வந்து இருக்குங்க. இவருக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒய்வி ரெட்டி மற்றும் டி சுப்பாராவ்னு ரெண்டு கவர்னர்கள் அடுத்தடுத்து கையொப்பமிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பணத்தாள்களுக்கு மத்தியில் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்குங்க. இந்த பணத்தாள்களில் வருஷங்களோட அச்சடித்த பணத்தாள்களும் இருக்குது, வருஷங்கள் இல்லாமல் அச்சடித்த பணத்தாள்களும் வந்து இருக்குங்க. அது எங்கே பார்க்கணும்னா அந்த பணத்தாள்களோட பின்பக்கத்தில் கீழ் பகுதியில், அதாவது அந்த டிராக்டர் படம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழ் பகுதியில் நான் வட்டமிட்டு காட்டின இடத்த வந்து பார்த்தீங்கன்னா வருஷங்களோட இருக்கக்கூடியதும் இருக்கும், வருஷங்கள் இல்லாமல் இருக்கிறதும் இருக்குங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷங்களோட அச்சடிக்கக்கூடிய பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கொண்டு வரப்பட்டதுங்க. அதற்கு முன்னாடி வரைக்கும் இந்த வருஷங்கள்லாம் இருக்காது. இதை நான் ஏன் இங்கே உங்கள்கிட்ட சொல்லேன்னு கேட்டிங்கன்னா, வருஷங்களோடு இருக்கக்கூடிய பணத்தாள்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் உபயோகத்தில் தாங்க இருக்குது. வருஷங்கள் இல்லாத பணத்தாள்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியலாக செல்லாதுன்னு அறிவிச்சிட்டாங்க. இது ஐந்து ரூபாய்க்கு மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா பணத்தாள்களுக்குமே வந்து பொருந்துவாங்க. அதுக்குன்னு நான் அம்புக்குறிட்டோ காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம ரெண்டாவதாக பார்க்க இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் டிராக்டர் பணத்தாள்கள் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த பணத்தாள்களில் ஆர் என் மல்கோத்ரா அவர்கள் கையொப்பம் இருக்கோங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயோட பதினேழாவது கவர்னராக பணியாற்றினாருங்க. இவரோட பதவிக்காலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்குங்க. இந்த ரெண்டு பணத்தாள்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமனான விஷயம் என்னென்னா, ரெண்டுமே அஃபீஷியலாக செல்லாதுன்னு அறிவிச்சிட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினாலு கிட்ட. அதாவது ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பணத்தாள்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக செல்லாதுன்னு ரெண்டாயிரத்தி பதினாலில் பாதிக்கு அப்புறம் அறிவித்து திரும்ப பெற்றுக்கொண்டாங்க. அதுக்கு அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணத்தாள்களை தேடுறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகி இன்றைக்கி இதோட மதிப்புகளை கூடிக்கிட்டு இருக்குன்னே வந்து சொல்லலாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பணத்தாள்களுக்கு பின்னாடியும் எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குது. அதே போல் வரலாறுகள் இந்த பணத்தாள்களுக்கு பின்னாடியும் இருக்குங்க. குறிப்பாக இந்தியாவோடைய முதுகெலும்பு விவசாயம்னு வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விவசாயத்தில் டிராக்டர் வந்த பிறகு நிறைய வகையான மாற்றங்கள் விவசாயத்தில் கொண்டு வரப்பட்டதுன்னு வந்து சொல்லலாங்க. சொல்லப்போனால் விவசாயத்தை கொஞ்சம் எளிமைப்படுத்தியாச்சுன்னு வந்து சொல்லலாம். இப்படி எளிமைப்படுத்துறதுக்கு உதவியாக இருந்த இந்த டிராக்டரை மையப்படுத்தி தான் இந்த பணத்தாள்கள் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்குங்க.
இதில் நம்ம முதல் பார்க்க இருக்கக்கூடிய பணத்தாள்கள் இங்கே இருக்கு பாருங்கள். இந்த பணத்தாள்களில் சீரியல் நம்பரே இல்லைங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் மிஸ்ஸிங் எரர்னு வந்து சொல்லுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த எரர் பணத்தாள்களுக்கு மிகப்பெரிய லெவலில் மதிப்பு இருக்குங்க. நிறைய சேகரிப்பாளர்கள் போட்டி போட்டுக்கிட்டு சேர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பணத்தாள்னே வந்து சொல்லலாங்க. அதனாலேயே இந்த பணத்தாள்கள் கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மதுரா ஆர்ட்ஸுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செய்யப்படுதுங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா வரைக்கும் தான் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு போட்டி கடுமையாக இருந்த காரணத்தினால பதினைந்தாயிரம் ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆயிருக்குங்க. அதுக்கு நேரம் நான் அம்புக்குறியிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய பணத்தாள்கள் இங்கே இருக்கு பாருங்க. இந்த பணத்தாள்களில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு பட்டாம்பூச்சி மாதிரி இருக்குங்க. அதாவது இந்த ரெக்கைகள் மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பேப்பர் எரர்னு சொல்லுவாங்க. இதை தெளிவாக அவர் எழுதியே வந்து வச்சுருக்காருங்க, பட்டர்ஃப்ளை பேப்பர் கட்டிங் எரர்னு கீழே டிஸ்கிரிப்ஷனில். இந்த மாதிரி பணத்தாள்கள் ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு போட்டி கடுமையாக இருந்த காரணத்தினால பன்னெண்டாயிரம் ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆயிருக்கு. இப்படி இந்தியாவில் நிறைய வகையான பணத்தாள்கள் பெரிய லெவலில் விற்பனை ஆகிக்கிட்டு தாங்க இருக்குது. கரெக்டாக வந்து பிரித்து விற்று விற்பனை செய்யும் போது உங்களாலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் லாபம் ஈட்ட முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.